என்னோட மாட்டு பொண்ணு இந்த கலசத்துக்குள்ள அடக்கு. சந்ததியை வளர்க்க வேண்டியவ சாம்பல் ஆயிட்டா. அதே காளி கோயில்ல தற்கொலை பண்ணிக்கிட்டா. போலீஸ்காரங்க டெட் பாடி என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. முறைப்படி தகனம் பண்ணிட்டேன். What else can I do?
தற்கொலைக்கு என்ன காரணம்?
அதான் நேக்கே மர்மமா இருக்கு. போலீசாராலையும் கண்டுபிடிக்க முடியல. மிஸ்டர் மதன், என் பையனுக்கு எப்படி பைத்தியம் பிடிச்சது? என் மாட்டு பொண்ணு ஏன் தற்கொலை பண்ணிட்டா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? என்ன காரணம்? ஆயிரத்துல ஒரு பங்கு, ஒரு அணு அளவாவது நேக்கு துப்பு கிடைச்செடுத்துனா அந்த கொலைக்காரனை இந்த பிராமணன் பழி வாங்காம விட மாட்டான் மிஸ்டர் மதன், பழி வாங்காம விட மாட்டான்.
பாலுவோட கல்யாணத்துக்கு காரணமா இருந்தவனே நான் தான். அவனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுல இருக்கிற வெறி உங்களை விட எனக்கு ஜாஸ்தி இருக்கு.
எனக்கு நீரே விடுகதையா இருக்கிறே. இவனோட கல்யாணத்துக்கு நீங்க தான் காரணம்னா இவனுக்கும் உங்களுக்கும் எத்தனை நாளா பழக்கம், எப்படிப்பட்ட பழக்கம் தெரிஞ்சுக்கலாமா?
போக போக சொல்றேன். எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிச்சுக்கிட்டு கூடிய சீக்கிரம் உங்களை வந்து பாக்குறேன்.
வெற்றியோட வாங்க. துரு துருக்கிற என் கைகளுக்கு சீக்கிரமா வேலைகளை கொடுக்கும்.
கண்டிப்பா.
Best of luck, young man. நான் காத்துட்டே இருப்பேன்.